இருக்கிற ஒரு பிரச்சனையை கொண்டு வரீங்க. இதுல மத்திய அரசாங்கத்தின் கடிதம் செல்லுமா மாகாணத்தின் கடிதம் செல்லுமான்றதை அவைக்கே.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னா சாவச்சேரியில் நிற்கிறோம். சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்போ நீங்கள் கொஞ்ச நாளுக்கு முதல் பார்த்துருப்பீங்க. இங்கே நடக்கிறது சோஷியல் மீடியாக்களில் அடிக்கடி அப்லோட் ஆகி கொண்டிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் இன்றைக்கு பெரிய அளவில் கவனஈர்ப்பு போராட்டம் நடக்குது. அதை தான் இந்த காலில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோ போகலாம். வீடியோ அப்புறம் சேனல் புதுசாக அந்த மறக்காம லைக் பண்ணி உங்களை சப்போர்ட் பண்ணாங்க.
இருந்தாலும் அது எங்களை எங்களை தாண்டி தான் நடக்கணும். அதாவது வந்து நாங்கள் வந்து அடாவடித்தனம் செய்ய போறதில்லை. அகிம்சை வழியில நாங்கள் ஒரு போராட்டம் செய்ய போறோம். நாங்கள் ஒரு போக்குவரத்து இடையூறு விளைவிக்காமல், மக்களுக்கு இடையூறு விளைவிக்காமல், சாலை விதிகளை மதித்து பாத்தீங்கன்னா தெரியும், நாங்கள் ரோட் சைட்ல இருந்து தான் போராட்டம் பண்ணி கொண்டிருக்கோம். அகிம்சை வழியில் நடக்கிற போராட்டம். இதால யாருக்குமே எந்த ஒரு இடையூறும் வராது. ஆனால் நாங்கள் எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கும் வரை கடைசி வரைக்கும் போராடி கொண்டே இருப்போம்.
எட்டு மணியிலிருந்து சாவகச்சேரி வைத்தியசாலை முன்றலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவற்றை நீங்கள் சமூக வலைத்தளங்களூடாகவும் ஊடகங்களூடாகவும் பார்த்திருப்பீர்கள். இந்த வேளையிலே நாங்கள் அறிவித்த நேரத்துக்கு முன்னதாகவே இங்கே தன்னெழுச்சியாக இந்த மக்கள் அணி திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த வீதிகளை இடையூறு செய்யாமல், போக்குவரத்துக்கு இடையூறு செய்யாமல், அமைதிக்கு பங்கம் விளைவிக்காமல், அரச பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்காமல் அமைதியான முறையிலேயே எங்கள் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். எங்கள் போராட்டத்தில் சில விசமிகள் புகுந்து போராட்டத்தை குழப்புவதற்கான சதி செயல்களை கூட செய்யலாம். ஆகவே அனைவரும் மிகவும் அமைதியாக இருந்து எங்களுடைய கோரிக்கைகள் வெற்றி பெறும் வரை, அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலையை குறிப்பிட்ட காலத்திலே தரம் உயர்த்துவதற்காக அல்லது முன்னேற்றுவதற்காக அர்ப்பணிப்போடு பணியாற்ற வந்த வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக கிளம்பியுள்ள இந்த சதி வலைகளை உடை தெரியவும், அவர் இந்த வைத்தியசாலைக்கு தொடர்ந்தும் வைத்திய அத்தியட்சராக இருந்து எமது வைத்தியசாலையை வடக்கிலே ஒரு தரம் மிகுந்த வைத்தியசாலையாக மாற்றுவதற்கும் ஒத்துழைப்பு வழங்கும் முகமாக இன்று பாரிய கடையடைப்பு போராட்டத்தையும் கண்டன போராட்டத்தையும் இந்த இடத்திலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்களது அனைத்து பொதுமக்களும் அமைதியாக இந்த போராட்டத்தில் பங்கெடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மக்கள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்குது. கூட்டம் எட்டு மணின்றது. எட்டு மணிக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும்.
மகத்துவம் காப்போம் போராடியா. மருத்துவமங்கள் உயிர்நாடு, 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 மருத்துவமங்கள் உயிர்நாடு. அடுத்தது பணியே செய்யாதவர்கள், பணியே செய்யாதவர்கள், பணி செய்யா பணியே செய்யாதவர்கள், பணியே செய்யாதவர்கள், பணியே செய்யாதவர்கள், பணியே செய்யாதவர்கள், பணியே செய்யாதவர்கள், பணியே செய்யாதவர்கள்,
பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட வைத்தியர்களை பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட வைத்தியர்களை இடமாற்றம் செய், இடமாற்றம் செய், இடமாற்றம் செய். பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட வைத்தியர்களை இடமாற்றம் செய். பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட வைத்தியர்களை
வேண்டாம் வேண்டாம். பணி புறக்கணிப்பில் ஈடுபட்ட வைத்தியர்கள் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
சரி, வந்துட்டு போங்க.
தற்போது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் இரவு தொடக்கம் ஆரம்பித்து தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக எல்லா மாவட்டங்களிலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய நெருங்கிய மாவட்டங்கள், யாழ்ப்பாணம் மாவட்டம், எல்லா மாவட்டங்களிலிருந்தும் புலம்பெயர் நாடுகளிலிருந்தும் வந்து இங்கே தங்கியிருக்கின்ற உறவுகள் எல்லோரும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு மேல இந்த எங்களுடைய தென்மராட்சியுடைய வைத்தியசாலையின் அபிவிருத்திக்காகவும் இந்த இயல்பு நிலையை மீளம் உருவாக்குவதற்காகவும் வருகை தந்து இந்த ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கிற எல்லோருக்கும் இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக உடனடியாக இந்த பகுதிக்கு வரக்கூடிய மக்கள் எல்லோரும் வருகை தந்து உடனடியாக உங்களுடைய ஆதரவை நல்குவதனூடாக இந்த தென்மராட்சி பிரதேசத்தினுடைய மிக முக்கிய வைத்தியசாலையான இந்த ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய இயல்பு நிலையை பாதிப்பு இயல்பு நிலையை இயல்பு நிலையை வைத்தியசாலைக்கு கொண்டு வர மட்டுமல்லாது எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய இந்த இடைஞ்சலும் தடைகளையும் நீக்கி இந்த வைத்தியசாலை ஒரு தரமுயர்ந்த வைத்தியசாலையாக, உதாரணமாக கிளிநொச்சி புனேரி, அதே போல பழை கிளிநொச்சி, பளை கிளாலி, இங்கால கருக்கா, இங்கால நாவக்குழி, எல்லா கைதடி நாவக்குழி எல்லா பிரதேசங்களுக்கும் உரிய நோயாளர்கள் எல்லோரும் இங்கேதான் சமூகம் கொடுக்கிறார்கள்.
பாதிக்காம
அது மாத்திரமில்லை, ஏனையின் வீதியில் இருக்கக்கூடிய ஏனையின் வீதியில் இருக்கக்கூடிய ஒரு முதல் தர வைத்தியசாலையாக இந்த வைத்தியசாலை இருக்குது.
இலங்கையிலே அறுபது ஜிஎஸ் பிரிவை கொண்ட பிரதேசம் தென்மராட்சி.
ஆனாலும் இந்த சேவைகள் வந்து திருப்தி இல்லாம இருக்கிற ஒரு நிலைமை காணப்படுது. இதுக்கான வளங்கள் இருக்குது. ஒரு சில வளங்களை மட்டும் இங்க அனுப்பாதால இந்த வைத்தியசாலையினுடைய நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக வைத்தியர்கள் கூறுகின்றார்கள். அந்த உண்மையில இதுக்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் உடனடியாக இந்த வைத்தியசாலைக்கு உரிய பதவி நிலை வைத்தியர்களை நியமிப்பதோடு உரிய வளங்களை வழங்கி இந்த மக்களுடைய இந்த நோயாளர்களுடைய இந்த சேவையை மிக விரைவாக உடனடியாக நிவர்த்தி செய்து இந்த மக்களுக்கான சுகாதார மற்றும் மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளும். அது மாத்திரமல்ல, உடனடியாக வருகை வந்து கொண்டிருக்கிறார்கள் பஸ் வண்டிகள், அதே போல நடையாக நடையாக வந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அதே போல வாகனங்களை வருகிறார்கள். தயவு செய்து இந்த வாகனங்களை இந்த பகுதியை விட்டு கொஞ்சம் தள்ளி நிறுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளும். எல்லாம் மக்கள் வந்து கொண்டிருக்கும் போது இந்த இடவசதி போதாமல் இருக்கிற காரணத்தினால் இதுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாம உண்மையில போலீசார் எல்லா தரப்பினரும் இதுக்கு இந்த எங்களுடைய இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கார். எந்த விதமான தடைகளையும் வழங்காம ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கார். அதை விட எங்களுடைய ஊடகவியலாளர்கள் உடனுக்குடனே செய்திகளை உலகெங்கும் பரப்பி கொண்டிருக்கார். அவர்களுக்கு இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த இந்த கவன ஈர்ப்பு போராட்டமானது நிச்சயமாக நான் இன்றிலிருந்து எங்களுடைய இந்த வைத்தியசாலை நிச்சயமாக ஒரு தரம் உயர்ந்த வைத்தியசாலையாக மிக ஒரு உன்னதமான சேவையை செய்யக்கூடிய ஒரு வைத்தியசாலையாக நிச்சயமாக வரும். அதுக்கு எல்லோருடைய ஒத்துழைப்பை நான் வேண்டி நிற்கிறேன். எங்களுடைய இந்த இந்த பங்கு கொண்ட மக்கள், இன்னும் பங்கு பெற்ற மக்கள் சார்பாக எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்து இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை மிக உன்னதமான ஒரு போராட்டமாக நாங்கள் மாற்ற வேண்டும் என்று கேட்டு நிற்கிறேன். நன்றி.
தென்மராட்சி அறுபது டிஎஸ்.
ஜிஎஸ் பிரிவாக கொண்ட ஏரியா. இந்த அறுபது இஎஸ்சியில் தொண்ணூறாயிரம் மக்கள் வாழ்கிறார்.
நான் இடையிடையே நாங்கள் இந்த விஷயங்களை சொல்லிக் கொண்டு நிற்போம்.
போலீஸ் வாகனங்கள் ஆக்களை குமிச்சு கொண்டிருக்குது. தண்ணி கொடுத்து கொண்டிருக்கு நம்ம ஆக்களுக்கு.
ஒரு பீடியாட்ரிஷியன், ஒரு சர்ஜன், இதை கொடுக்கறதுக்கு இவையால முடியுது இல்லை. ஆனா ஒரு கடிதத்தை மத்திய அரசாங்கத்தின் தங்களுக்கு இடையில இருக்கிற ஒரு பிரச்சனையை கொண்டு வரீங்க. இதுல மத்திய அரசாங்கத்தின் கடிதம் செல்லுமா மாகாணத்தின் கடிதம் செல்லுமான்றதை அவைக்கே தெரியுது இல்லை. தங்களுக்கு இல்லாத ஒரு நிர்வாக பிரச்சனையால இன்றைக்கு ரோட்ல சனத்தை கொண்டு வந்து வச்சு போட்டு நிக்கிற அளவுக்கு நிக்கணும். எந்த ஒரு காரணத்தாலையும் ஒரு பொதுமக்களுக்கு வழங்கப்படுற வைத்திய சேவையை ஒரு நாளும் முற்று முழுதா முடக்க இயலாது. ஆனா இங்க நடந்திருக்குது இன்றையோட அஞ்சாவது நாள். அஞ்சாவது நாள் உள்ளுக்குள்ள பின்கதவால நாலு டாக்டர்ஸை கொண்டு வந்து இன்றைக்கு இருக்கணும் என்றால் சனம் மற்ற பக்கத்தால பிரச்சனை வந்ததுண்டா பிரச்சனை என்று சொல்லி உண்மையிலேயே இவை ஒரு நாளும் முற்று முழுதா தங்களோட கிளினிக் இந்த விஷயங்களை நிப்பாட்டே இல்லாது, போர்ட் விசிட்டை நிப்பாட்டே இல்லாது. ஆனா இவை செய்திருக்கணும். அதை டாக்டர்ஸ் தங்களோட தார்மீக பொறுப்பிலிருந்து விலத்தி இருக்கணும். ஆனா அவே பாவம், இவை அவ்வளவு பேர் ஆர்டிஹெச்எஸ்ல போயிருக்கணும். இதே ஆர்டிஹெச்எஸ் என்ன சொல்றார், அதே டாக்டர்ஸ் இந்த யூனியன் மேச மீட்டிங் வைக்கிற மேசையில இருந்தோண்டு இவரும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். இதுல இருந்து விளங்கி கொள்ளலாம் தானே அவற்றை கெப்பாசிட்டி என்னன்னு. இது உண்மையில டாக்டர் கேதீஸ்வரனுக்கு இருக்கிறதும் டாக்டர் பத்திரனுக்கு இருக்கிறதும் அறிவில்லாத்தனத்தாலதான் இன்றைக்கு இந்த அளவுக்கு சனம் கஷ்டப்படுது, ரோட்டுல வந்து நிக்குது. காடரை போடுங்கோ காடரை போடுங்கோன்னு அதை போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட் டிஸ்டன்ஸ் சொல்றாரு எப்ப கேட்டாலும். அவருக்கு இதுல இருந்து யாழ்ப்பாணம் இருபது நிமிஷத்துல வரலாமான்னு தெரியுது. நாகர்கோயில இருந்து இங்க வந்து ஒருத்தன் மருந்து எடுக்கிறான்ன்றது அவருக்கு தெரியாது. இது தெரியாத நிலைமையில இருக்கிற நிர்வாகத்தால தான் இன்றைக்கு இந்த அளவு ரோட்ல வந்து நிக்க வேண்டிய நிலைமை இருக்குது. இதை தீர்க்கணுமே தவிர நாங்கள் எங்கேயோ புண்குடாக்க அர்ஜுனா இருக்கிறாரோ தருமன் இருக்கிறாரோ வீமன் இருக்கிறாரோன்றது இங்க பிரச்சனை இல்லை. ஹாஸ்பிட்டல் எங்குது ஐயங்க இல்லையான்றதான் பிரச்சனை. கேதீஸ்வரன் ஐயாக்கு கம்ப்ளைண்ட் போனா பத்து டாக்டர் ஸ்ட்ரைக்கண்டா இன்னும் வேற இடத்துல இருந்து நாலு டாக்டரை போட்டு ஹாஸ்பிட்டலை ரன் பண்ணணும். இதுக்கு முந்தி நர்சிங் ஸ்டாஃப் ஸ்ட்ரைக் பண்ண நீங்க என்ன செஞ்சீங்க? ஆமியை போட்டு நடத்துனீங்க ஹாஸ்பிட்டல்ல. ஏன் இதுக்கு உங்களுக்கு அப்படி போட்டு நடத்த முடியாம இருக்கு ஹாஸ்பிட்டலை? யார் பிளவுறீங்க இதுல? ஏன் அப்படி செய்யல நீங்கள்? ஆமியை போட்டு நடத்துறீங்க. இதே டிரைவர் ஜூனியர் ஸ்ட்ரைக் பண்ணுது, டிரைவர் ஜூனியர் மேசையில போயிருந்து உங்களால கதைக்க முடியுமா? இதை செய்யறது சரியாண்டு இவன் இந்த பக்கத்துல நியாயம் இருக்குன்னு டிரைவர் ஜூனியரை நம்பி டிபார்ட்மெண்ட் நடத்துறீங்களா? டிபார்ட்மெண்ட் நம்பி ஜூனியன் இருக்குதா? ஜூனியன் தண்டை பிரச்சனையை பார்க்கட்டும், அது அவங்களுக்கு சரி பிள்ளைன்றது கிடையாது. நீங்களே அதுக்கு துணை கொடுத்து ஹாஸ்பிட்டலை மூடுறீங்க, சேவையை மட்டுப்படுத்தி தரவுங்க. அதுக்கு முதுகெலும்பு இல்ல போலீஸோட வந்து நின்று கொண்டு இப்படி செய்தா என்ன நடக்க போகுது இன்றைக்கு? சனந்தான் பாவம். வியாழக்கிழமை திருப்பி அனுப்பப்பட்ட டயபெட்டிக் பேஷனுக்கு யார் மருந்து கொடுத்து விட்டா? ஒரு கிழமைக்கு மருந்து கொடுத்து விடுற டயபெட்டிக் பேஷனுக்கு எங்க மருந்து விடுவாரு? இதே ஹாஸ்பிட்டல்ல நான் கண்ட நேர கண்ட விஷயம், டெங்குக்கு அட்மிட் பண்ணி இருந்த பொழுது ஹாஸ்பிட்டல்ல எம்எல்டி இருக்காது சொல்லுவினா இன்றைக்கு பிளட் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு தான் உங்களுக்கு ரிப்போர்ட் வரும், நாளைக்கு தான் உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணலாம், முன்னுக்கு கொண்டு எடுங்கன்னு சொல்லி இஞ்சத்தையான் குப்பியில விட்டு முன்னுக்கு செக் பண்ணி எடுக்கணும். இதெல்லாம் நியாயமா தெரியுது, இதெல்லாம் நியாயமா தெரியுது. இதை கேட்கறதுக்கு ஆள் இல்ல. யார் வைலன் பண்றார்? தனக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை யார் நிப்பாட்டுறார்? யார் அதை துஷ்பிரயோகம் செய்கிறார்? கேதீஸ்வரனும் பத்திரனும் துஷ்பிரயோகம் செய்யறதுக்கு நாங்கள் இதில் நிக்க வேண்டி கிடையாது. எல்லாருமே தெளிவா விளங்க கொள்ளுங்க. இதுதான் உண்மையான நிலைமை. Thank you.